புதுச்சேரி மாநில மக்களிடம் மனப்பூர்வ நன்றியை தெரிவிக்கும் வகையில் தளபதி விஜய் இன்று நடைபெற்ற தமிழக வெற்றிக்கழக மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை முன்னிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில், என் நெஞ்சில் குடியிருக்கும் புதுச்சேரி மாநில மக்களுக்கு என் அன்பான வணக்கம். எல்லைகள் கடந்து மொழியாலும் மனத்தாலும் எப்போதும் இணைந்திருக்கும் நாம் ஒரு புதிய அரசியல் வரலாற்றுக்கான அத்தியாயத்தை இன்று புதுச்சேரி மண்ணில் தொடங்கியிருக்கிறோம். நிலப்பரப்பிலும் நிர்வாக கட்டமைப்பிலும் சிறிய யூனியன் பிரதேசம் என்றாலும் கட்சி பேதமின்றி வெறுப்புணர்வின்றி எதிர்க்கட்சியான நம் நிகழ்வுக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்து நம் பாதுகாப்பிலும் பொதுமக்கள் பாதுகாப்பிலும் ஜனநாயக அரசியல் மாண்போடு புதுச்சேரி அரசு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் புதுச்சேரி அரசுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர் மற்றும் புதுச்சேரி மாநில காவல்துறைக்கும் நமது மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எழுச்சிமிக்க நம் இளைஞர் படையினரும் கட்டுக்கோப்பும் பொறுப்பும் மிக்கவர்கள் என்பதை அவதூறாளர்களுக்கு புரிய வைத்துள்ளார்கள். அதிகாரத்தை வைத்துக்கொண்டு சட்டத்தை வளைத்து சூழ்ச்சிகள் உட்பட என்னென்னமோ திட்டம் போட்டு நம் அரசியல் பயணத்தை, மக்கள் சந்திப்பை, பிரசார முன்னெடுப்புகளை இந்த கபட நாடக திமுக அரசு தடுக்க பார்த்தாலும் முடக்க முயன்றாலும் அது அணுவளவும் நடக்காது. கழகத்தின் எதிர்பார்ப்பை, வேண்டுகோள்களை, உத்தரவுகளை மனதார மதித்து நிகழ்வை வெகு வெற்றிகரமாக நடத்த ஒத்துழைத்த, அதற்கு காரணமாயிருந்த தமிழகம் புதுச்சேரி மக்களுக்கும் கழகத் தோழர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.